Hi friends, welcome to our channel. So நம்ம பிஸ்னஸ் சம்மந்தமாக தான் அப்டேட் வீடியோ இது. நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தீங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். எப்படி இந்த Business Start பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டாலும் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்துச்சு. டைம் போனதே தெரியல, அந்தளவுக்கு ரொம்ப பிஸியாக இருந்தோம். நிறைய ஒர்க் இருந்துச்சு, அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் நானும் என்னோட ஹஸ்பண்டும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஃபுல் டே வந்து ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. இப்போயுமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. நானும் என் ஹஸ்பண்டும் ஃபுல் டே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து காஃபி போட்டுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் இதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரெடி பண்ணி அதெல்லாம் சாப்பிட்டுட்டே ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு வந்து வச்சுருக்கோம். ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்ட நிறைய கொஷின் கேட்டிருக்காங்கங்க. இந்த Business Start பண்ணுறதுக்கு Course எதுவும் படிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
இல்லை, Course எல்லாம் படிக்க வேண்டிய எந்த தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கே தெரியும். நானுமே மூணு நாலு வருஷத்துக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேயும் ecommerce மார்க்கெட் பிளேசஸில் லிஸ்ட் பண்ணி, அதே மாதிரி சொந்தமாக வெப்சைட்ஸில் லிஸ்ட் பண்ணி எல்லாம் செல் பண்ணுறதுக்கு நிறையா ட்ரை பண்ணியிருக்கேன். அப்போ எனக்கு தெரியும். அப்போ அந்த ப்ராசஸ் ஃபுல்லாகவே நமக்கே தெரியும். அதனால் Course எல்லாம் தேவையில்லை. எனக்கு நிறைய யூடியூப் வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது.
ஆமாம், யூடியூப் வீடியோஸ் எல்லாம் நிறைய பார்த்து தான் நானே வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா வந்தது. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ ரெண்டு பேர் சேர்ந்துமே அப்படியே சரின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ அந்த ஒர்க் தான் போயிட்டுருக்கு. நம்மளோட வெப்சைட்டில் வாட்ஸ்அப்பு மெயினாக இது ரெண்டும் தான் இப்போ வந்து நாங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி நாளைக்கு வந்து லான்ச் பண்ணிடுவோம். நாளைக்கு ஈவினிங் வந்து வெப்சைட்டில் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் நம்ம ப்ராடக்டை வாங்கிக்கலாம். என்ன ப்ராடக்ட் ப்ராடக்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன மாதிரி பொருள்னு பார்த்தீங்கன்னா சாரீஸ், அப்புறம் குர்த்தி, ஜுவல்லரி செட்டு, இயரிங்ஸ், அந்த மாதிரி சிம்பிளாக கம்மியான பொருள் தான், நிறையெல்லாம் கிடையாது. ஸ்டார்டிங் வந்து கம்மியான பொருளை தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து போடுறேன் உங்களுக்கு. அந்த நம்ம என்ன என்னென்ன ப்ராடக்டெல்லாம் செல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் ஷார்ட்ஸாக உங்களுக்கு போடுறேன்.
இன்றைக்கி என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்னு சொல்லிடு. இன்றைக்கி வந்து இந்த வெப்சைட் ஒர்க் தான் போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம்,
வெப்சைட்டு கிரியேட் பண்ணுறதை டிசைன் பண்ணுறது அப்படியே தீம் மாற்றி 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 அப்புறம் ப்ராடக்ட் சர்ச் பண்ணி அந்த மாதிரி வேலைங்க நிறைய போயிட்டு இருந்துச்சு. ஷாப்பிஃபைல தான் வெப்சைட் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம்.
ஷாப்பிஃபை. ஆமாம். ஸோ நம்மளோட வெப்சைட்டு ஒரு கிளான்ஸ் காட்டிடுங்க.
ஷாப்பிஃபைல வெப்சைட் கிரியேட் பண்ணி காட்டினா அவங்க இப்போயே போய் விசிட் பண்ணிடுவாங்கல்ல அந்த யூஆர்எல்.
யூஆர்எல் காட்ட வேணாம், கீழே என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு மட்டும் காட்டுங்க. இதுதான் நம்ம வெப்சைட்டோட ஃப்ரண்ட் பேஜ். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு டென் ஆர்டர்ஸுக்கு வந்து ஆஃபர் கொடுக்குறோம்.
டென்னுங்கிறது தெரியல, டென்னு அதுக்கு வந்து அதிகமாகவும் போகலாம்னு சொன்னேன்.
இல்லை, ஃபஸ்ட்டு டென்னுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டென் ஆர்டர்ஸுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது சாரீக்கு. சாரீக்கு மட்டும்தான், மற்றதுக்கு இல்லை. ஸோ நம்ம இப்போ ஃபோக்கஸ் அதிகமாக பண்ணுறது வந்து சாரீ, அதை தான் இப்போ வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த பிஸ்னஸில் எனக்கு எந்த விதமான இன்வால்மெண்ட் இல்லை. இனிஷியல் ஃபேஸில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது மட்டும்தான். மற்றபடி எனக்கு என்னுடைய பாதை தனி வழி, என்னோட வழி தனி வழி.
நான் வந்து சரி வீட்டு வீட்டிலே இருக்கோம், சரி வெளியில் எங்கேயும் ஒர்க்குக்கு போக முடியலனாலும் இது நம்ம வீட்டிலே இருந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பிளானில் இப்போ பண்ணிகிட்ருக்கிறது. நாளைக்கு நான் வச்சுக்கோங்க, நாளைக்கு ஈவினிங் வந்து லான்ச் ஆகிடும். நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர், அதுக்கப்புறம் வெப்சைட்டோட லிங்க்கு எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். ஷார்ட்ஸ் வீடியோலையும் வந்து நான் உங்களுக்கு லான்ச் பண்ண உடனே ஷார்ட்ஸும் ஒரு வீடியோ நான் போடுறேன். அதில் வந்து வாட்ஸ்அப் லிங்க்கு, அதுக்கப்புறம் வெப்சைட்டோட லிங்க் எல்லாமே வந்து வந்துடும். நீங்கள் கிளிக் பண்ணி விசிட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா இது வெப்சைட் எதுக்கு செட் பண்ணோம்னா, அது வாங்குறவங்க வந்து ரொம்ப இது பண்ண வேண்டிய தேவையில்லை. போனவொடனே எல்லாமே எல்லா ப்ராடக்ட்ஸை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும். பேமெண்ட் கேட்வேஸ் எல்லாமே இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரியுமே இருக்குது.
ஆமாம்,
ஸோ எல்லாமே இருக்குது அங்கே ஆக்சுவலி. ப்ரைஸிங்குமே
அதனால் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணுறதோட வெப்சைட்டில் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பாக இதை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மந்தில் எப்படி ப்ராஃபிட் வந்ததா, நஷ்டமாச்சா, இதுக்கு சார்ஜஸ் எல்லாமே டிரான்ஸ்பரண்ட் தான்.
எல்லாமே உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்லுவோம். ஸோ மற்றவங்கெல்லாம்
இப்போ ஒரு விஷயம் என்ன, ஒரு ஒரு கடை வச்சா எதுக்கு வைக்கிறோம்? ஒரு விஷயத்த கம்மியான ப்ரைஸில் வாங்கி கொஞ்சம் அதிகமாக நம்மளோட ப்ராஃபிட் மார்ஜின் வச்சுட்டு போடுறது தானே. அப்போ அதுதான் இங்கேயும் பண்ணுறோம். குர்த்திஸ் இருக்குது, சாரீஸ் இருக்குது, அப்புறம் ட்ராப் ஷிப்பிங் மாடலுமே கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் லிஸ்ட் பண்ணி எல்லா ப்ராடக்ட்ஸும் நம்ம ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் கொஞ்சம் ட்ராப் ஷிப்பிங் மாடலையும் இருக்குது.
ஆமாம் ஆமாம் எல்லாமே இப்போ நாங்கள் வா நான் அன்னைக்கு சொன்னேன் இல்லையா, வாங்கிட்டு வந்து விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து எல்லாமே கிடையாது. மெயினாக இப்போ வந்து ட்ராப் ஷிப்பிங் தான் கொஞ்சம் அதிகமாக நாங்கள் இப்போதைக்கு ஸ்டார்டிங்கில் அது பண்ணுறோம். ஹோல்சேலாக, அதாவது சாரீஸ் எல்லாம் ஹோல்சேல்லாம் வச்சுருப்பாங்க, அதாவது மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அங்கேருந்து நம்ம வந்து டேரெக்டாக ட்ராப் ஷிப்பிங் பண்ணுறோம். ஸோ எங்கள் வெப்சைட் மூலியமாக சாரீ வந்து ஹோல்சேலாக விற்கிறாங்க தயாரித்து. ஸோ அவங்ககிட்ட டேரெக்டாக வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதனால வெப்சைட்லேருந்து ஆர்டர் பண்ணுறது பெஸ்ட்டு.
இப்போ நாளைக்கு எத்தனை மணிக்கு லான்ச் பண்ணுவோம்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஈவினிங் லான்ச் பண்ணுறோம். லான்ச் பண்ணிவிட்டு நாங்கள் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.